ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற அன்பின் நாமத்தினாலே மீண்டும் இந்த காணொலி வழியாய் என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் என்னோட அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவா அல்லது யோசுவா மரித்த பின்பு இருந்த மூப்பர்கள், அந்த மூப்பர்கள் மரிக்கும் வரைக்குமே ஜனங்கள் கர்த்தரை தான் சேவித்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தேவனை விட்டு விட்டார்கள் என்பதை ரொம்ப வருத்தமான பதிவாக நியாயாதிபதிகள் புத்தகத்தில் நம்ம பார்க்க முடியும். அவர்கள் தேவனை பற்றி கொண்டிருந்தவரை, சேவித்தவரை, அவரை பின்பற்றினவரை, இந்த சொல்லப்பட்ட காரியங்களைப் போல முறையாய் பின்பற்றின அந்த நாட்களெல்லாம் கடவுள் அவர்களோடு செய்த ஒரு காரியம், அவர்கள் பெற்றுக்கொண்ட ஒரு ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்களா, 19வது வசனம், நியாயாதிபதிகள் 1:19, கர்த்தர் யூதாவோடு கூட இருந்ததினால் மலை தேசத்தாரை துரத்தி விட்டார். கர்த்தரை சேவிக்கும் போது தேவன் அவர்களோடு கூட அவர் இருக்கிறார். இதை விட பாக்கியம் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாம் என் வாழ்க்கையில் இருக்குதுங்க, ஆனால் கடவுள் இல்லை என்றார். இந்த வாழ்க்கையில் படிப்பு இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது, சொத்து இருக்குது, சொந்தங்கள் இருக்குது, எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குதுங்க, ஆனால் கடவுள் இல்லை என்றார். யோசேப்பு வாழ்க்கையில் எல்லாம் போச்சு. அப்பா அம்மா போயிட்டாங்க, அண்ணன் தம்பிங்க போயிட்டாங்க, அடிமையாக மாற்றப்பட்டான், வேலைக்காரனாக மாறுறான், எல்லாம் வாழ்க்கையின் சூழ்நிலையும் எல்லாம் மாறிப்போச்சு, எல்லாம் இழக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்தார். அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பார்னா எந்த சூழ்நிலையிலும் நம்மை உயர்த்தவும், எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஆசீர்வதிக்கும், எந்த சூழ்நிலையிலும் நம்மை நிலைநிறுத்தவும், எந்த சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றும். அதை தான் இங்கே பார்க்கிறோமே. யோசுவா 24ஆம் அதிகாரத்தில் ஜனங்கள் சொல்கிறாங்க, நம்முடைய 17ஆம் வசனத்தில், நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாக எகிப்து தேசத்தை புறப்பட பண்ணினவர். அவர் புறப்பட பண்ணுகிறார், அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார். நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்கிறார். அவர் தெய்வம் என்பதை நம்முடைய வாழ்வை நிரூபித்து காட்ட முடியாது. அவரால் நாம் மீட்கப்பட்ட ஜனங்கள் என்பதற்கு உத்தரவாதம் கிடைக்க அவர் அடையாளங்களை, பெரிய அடையாளங்களை செய்கிறார். நாம் நடந்த எல்லா வழியிலும் அவர் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் காப்பாற்றுகிறார். இதையெல்லாம் தங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக கொண்டிருந்தாங்க. அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கிற வாழ்க்கை. அது மட்டுமா, 18ஆம் வசனத்தில் சொல்கிறாங்களே, எமோரியர் முதலான சகல ஜனங்களையும் கர்த்தர் நமக்கு முன்பாக துரத்தினார். நமக்கு எதிராய் நிற்கிற காரியங்கள், எதிராய் பிசாசு கொண்டு வருகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கடவுள் நமக்கு துணை நின்று. அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக நான் வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் எப்போதும் கடவுளை முன்பதாக வைத்திருந்தார். ஆக பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறாரா, அது போதுங்க, அது போதும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான காரியம்.
உங்கள் வாழ்க்கையில் யார் இருக்கிறாங்க, யார் இல்லை, என்ன இருக்குது, என்ன இல்லை, இந்த உலகத்தால் எது மதிக்கப்படுது, எது மதிக்கப்படலை, இதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு விஷயம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா, அது மதிக்கப்பட்டாலும் மதிக்கப்படலைனாலும், அது உயர்த்தப்பட்டாலும் தாழ்த்தப்பட்டாலும், அது உயர கொண்டு போனாலும் சரி, நீங்கள் தாழ்வான நிலையில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா என்பதை மட்டும் ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிக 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 அவசியமான காரியம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு இருப்பது தான் மிகப்பெரிய காரியம். அது 22ஆம் வசனத்திலையும் நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலும் இதே வசனத்தை நம்ம பார்ப்போம். யோசேப்பின் குடும்பத்தாரோடும் பெத்தேலுக்கு விரோதமாய் போனார்கள், கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். கர்த்தர் கூட இருந்தார். யூதாவோடும் யோசேப்போடும் சொல்லப்பட்டிருக்குது. அதை 2:7 வாசிக்கலாம். நியாயாதிபதிகளில் யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகளில் எல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு இருந்தவர்களும் ஆகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள். ஏனெனில் கர்த்தர் அவர்களோடு இருந்தார். அப்போ கர்த்தர் யாரோடு இருக்கிறாரோ அவர்கள் கர்த்தரை சேவிப்பார்கள். கர்த்தரை யாரெல்லாம் சேவிக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தர் இருக்கிறார். மறந்துவிட கூடாது. ஆக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் வாழ்க்கையில் என்ன இருக்குது இல்லை, இயேசு இருக்கிறாரா? என் வாழ்க்கையில் காசு பணம் இருக்குது இல்லை, கர்த்தர் இருக்கிறாரா? என் வாழ்க்கையில் பெரிய உயர்வான ஆடம்பரமான வாழ்க்கையில் என்னாலும் பரிசுத்த ஜீவனுள்ள தேவன் என்னோடய வாழ்க்கையில் இருந்து என்னை பரிசுத்த பாதையில் நடத்துகிறாரா? அதுதான் முக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். சரி, இப்படி கர்த்தரோடு கூட நான் பின்பற்றும் போது, சேவிக்கும் போது, நான் இவ்வளோ காரியங்களை செய்யும்போது கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அப்படி கர்த்தர் என்னோடு இருப்பதனால வெற்றியின் பாதையும் நமக்கு உண்டு. பெரிய அடையாளங்களை செய்கிறாரு, காப்பாற்றுகிறார் என்றெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே சூழ்நிலையில் இன்னொரு அனுபவமும் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. அதைத்தான் புதிய ஏற்பாட்டில் ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஊழியக்காரர் அவருடைய வாழ்வில் அவர் அனுபவமாய் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்து பதிவு செய்ய விரும்புகிறார். அநேக நேரத்தில் வெற்றி மட்டுமே, கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் கர்த்தரை தேடுறேன், கர்த்தரை சேவிக்கிறேன், கர்த்தருக்காக இதெல்லாம் நான் செய்கிறேன், கர்த்தர் இப்படியெல்லாம் நான் தேடுறேன் என்று சொல்லி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வேண்டும் என்று விசுவாசிப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அநேக நேரத்தில், சில நேரங்களில், சில சமயங்களில் இப்படிப்பட்ட அனுபவங்களும் நம்முடைய வாழ்வில் தேவனாலே கொடுக்கப்படுகிறது. அதுவும் நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே. நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம். அப்போஸ்தலர் என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் நான் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இது பவுலுடைய வாழ்விலே நடைபெறுகிற ஒரு சம்பவம். அவனோட வாழ்க்கையில் அவன் அனுபவித்த விஷயங்களை தன்னுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கு ஒரு பிரியா விடையை கொடுத்து ஊழியத்தில் எருசலேமுக்கு நேராக நான் கொண்டு போக போடுறேன், நான் போகிற இடத்துல எனக்கு கட்டுக்களும் உபத்திரவங்களும் இருக்கும், எருசலேமில் எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, அடுத்து உங்களை சந்திப்பு நான் சந்திக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு அவரால் சுவிசேஷம் பகிரப்பட்ட தேவனுடைய ரட்சிப்பை பெற்ற தேவனுடைய சீஷர்களாய் சீஷத்துவத்தில் அவரால் போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி மூப்பரிடத்தில் விடை பெற்றுக் கொள்கிற ஒரு காரியத்தை தான் இந்த 20ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போது இந்த 19ஆம் வசனத்தில் இந்த வசனம் ரொம்ப ஆழமாக சிந்திக்க வைக்கிறது. நான் வாசிக்கிறேனே, வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். கர்த்தரை சேவிக்கும் போது இப்படிப்பட்ட சோதனைகளின் பாதை நமக்காக இருக்கும் என்பதை பவுல் என்ன செய்கிறாருங்க, புதிய ஏற்பாட்டை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். அவர் அனுபவித்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அதை நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார். 20ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 19 வசனம் மீண்டும் வாசிங்க. வெகு தாழ்மையோடு. இப்போ கர்த்தரை நான் சேவிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய காரியம் வெகு மனத்தாழ்மையோடு. வெகு மனத்தாழ்மை, வெகு மனத்தாழ்மை. முதல் காரியம் உங்கள் வாழ்வில் மனத்தாழ்மை, வெகு மனத்தாழ்மை. அந்த இடத்துல அவர் இல்லவே இல்லை, நான் இல்லை என்பதற்கான அர்த்தம் வெகு மனத்தாழ்மையோடு. ரெண்டாவது மிகுந்த கண்ணீர். தாழ்மை வரும்போது நம்ம நினைப்போம் இந்த நேரத்தில் தாழ்மை உள்ளவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், உண்மை, உடனே உயர்த்துறார் அப்படின்னு நினச்சிடுவோம். ஆனால் அந்த உயர்வின் பாதைக்கு போவதற்கு முன்பதாக அந்த மிகுந்த தாழ்மையில் என்ன நடக்கும் தெரியுங்களா? மிகுந்த கண்ணீர். அவர் சொல்றாரு, மிகுந்த தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும். அவருக்கு அநேக எதிர்ப்புகள் யூதர்களினாலே எழுப்பப்பட்டு அவர்களினாலே அவர் கொல்லப்படுவதற்கும் அவர் சோதிக்கப்படுவதற்கும் அவர் அநேக அடிகள் அடிக்கப்படுவதற்கும் என்ன செஞ்சார்? சோதிக்கப்பட்டார். அநேக துன்பங்கள் யூதர்களினாலே அவர் பெற்றுக்கொண்டார். அப்போது இவையெல்லாம் கூட அவருக்கு என்ன செஞ்சதுங்க? இருந்துச்சுங்க. வெகும் மனத்தாழ்மையாக இருந்தார், மிகுந்த கண்ணீரோடு இருந்தார். நிறைய சோதனைகள், நிறைய எதிர்ப்பு, நிறைய மக்கள், அவருடைய சொந்த ஜனங்கள் தான் அவரை எதிர்த்தார்கள். அவர் வைத்திருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவரை கொல்லவும், அவர் பின்பற்றி போகிற கர்த்தரை சேவிக்கிற அந்த பாதையில் அந்த சேவகம் எழுதி கொண்ட தேவனுக்கு பின்பற்றி போகிற அந்த வாழ்க்கையை எதிர்த்து அவர் என்ன செஞ்சாங்க? கொல்லவும் துணிந்த மக்களை குறித்து பார்க்கிறோம். கடைசியாக நான் கர்த்தரை சேவித்தேன். அவ்வளோ சொல்கிறார், ரொம்ப அழகாக முடிக்கிறார். நான் கர்த்தரை சேவிச்சேன். நம்ம புதிய அந்த பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கும் போது யோசுவா புத்தகத்தில் மக்கள் எல்லாமே யோசுவா கூட சொல்லுவார், நாங்கள் சேவிப்போம் சேவிப்போம் சேவிப்போம். ஃப்யூச்சர் டென்ஸில் தான் சொல்லுவாங்க, நாங்கள் சேவிப்போம் நாங்கள் சேவிப்போம். ஆனால் இங்கே பவுல் சொல்கிற வார்த்தை ரொம்ப வித்தியாசமானது. நான் சேவித்தேன்.
என்னோட ப்ரெசன்ட் டென்ஸ். அவருடைய பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறார், நான் என்ன செஞ்சேன், அவரை சேவிச்சேன், தொடர்ந்து சேவிக்க போகிறேன். இன்றைக்கு என் வாழ்க்கையில் இதை சொல்லணுங்க. என்னங்க, கர்த்தரை நான் தெரிந்து கொள்வேன், தெரிந்து கொண்டேன். அவரை நினைவு கூறுவேன், இல்லை நினைவு கூறுகிறேன். அவரோடு உறவாடுகிறேன், அவரையே பின்பற்றுகிறேன். அவருக்காக அவரை விட்டு விலக்குகிற எல்லா காரியங்களும் நான் விலக்குகிறேன். எப்பொழுதே ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே சொல்லணும். அப்போ தான் நாம் கர்த்தரை சேவிக்கிற அனுதின வாழ்க்கையில் நாம் வாழ்கிறவர்களாக இருப்போம். ஆக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை சேவிப்பது என்பது என்ன? கர்த்தரை சேவிக்கிறவர்கள் செய்ய வேண்டிய, அவர்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டிய பழக்க வழக்கங்கள் 9 குறித்து பார்த்தோம். அதே நேரத்தில் கர்த்தர் சேவிக்கும் போது நமக்கு வருகிற ஆசீர்வாதம் அவரே நம்ம கூட இருப்பார்னு சொல்லிட்டு இன்னொரு அனுபவம், கர்த்தரை சேவிக்கும் போது நமக்கு வருகிற அனுபவம் வெகு தாழ்மை, மிகுந்த கண்ணீர், அநேக சோதனைகள். ஆனாலும் பிரசன்ட் டென்ஸில், நிகழ்காலத்தில் அவரையே சேவிக்கிற வாழ்க்கை. அல்லேலூயா. ஆக கர்த்தரையே சேவிக்கிற, அவரையே தெய்வமாய் பெற்றிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வார்த்தை சொல்கிறோமாய், அப்படிப்பட்ட வாழ்க்கை தெய்வம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சந்தோஷத்தை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இருதயத்தில் தவற விடாதபடிக்கு அவரையே சேவித்து அவரையே வாழ்த்தி வணங்கி கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம விட்டு கொடுப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.